அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன் பனையேறி. கடந்த பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று குலசேகரப்பட்டினத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தானே பனைமரத்தில் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை அறிவித்து அன்றைய நாளில் வந்து அவர் மரத்தில் ஏறி கல் இறக்கி அது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாற்றியிருக்கிறார். அது இன்றைக்கு வந்து அரசியல் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது ஒரு பக்கம் வந்து நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம் மதிக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து வந்து கல்லுக்கு எதிரான கருத்துக்களை வந்து அங்கே விதைச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சொல்லும்போது கல் வந்து ஒரு கொடிய விஷம்னு சொல்கிறார். கொடிய விஷம் அப்படின்னு எந்த ஆய்வின் அடிப்படையில் அவர் சொல்கிறாருன்னு தெரியல. நாமெல்லாம் வந்து கல்லை குடிச்சிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கல் என்றாலே அது ஒரு போதை, கல் என்றாலே போதை என்று தான் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாரு. அவர் எந்த அகராதியில் அவர் வந்து அதை பார்த்தாருன்னு தெரியல. அடுத்தது நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வந்து மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னா கல் உணவே இல்லை, அது வந்து மது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதனால் வந்து கல் வந்து மது தான், அது வந்து உணவு இல்லை. உணவுன்னு சொல்கிறவங்க அதை மூணு வேளையும் குடிக்க முடியுமா அப்படின்ற அபத்தமான கேள்விகள்லாம் அவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போது இந்த பெரும் தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை இவங்க வந்து பேசும்போதே தெரியுது, இவங்க வந்து மக்கள் பக்கம் இல்லாமல் அதிகாரத்தின் பக்கம் உட்காந்துட்டு அதிகாரத்தில் அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு தலைவர்களாக தான் நான் பார்க்குறேன். அவங்க மக்கள்கிட்ட இருந்திருந்தா இல்லை மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அணுகியிருந்தா இது ஒரு மிகப்பெரிய மக்கள் பிரச்சனைன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழ்நாடு பணிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக தொடர்ந்து வந்து நாம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே வந்து கல் விடுதலைக்காக பனையர்கள் மீது தொடர்ந்து புனையப்படுகிற பொய் வழக்குகள் அது அதை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் பனையர்கள் மீது தொடர்ந்து நடத்தப்படுகிற இந்த மனித உரிமை மீறல்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த தலைவர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து ஐயா நல்லசாமி அவர்கள், கல் இயக்க தலைவர் அவர்கள் வந்து தொடர்ந்து கல் விடுதலைக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கார். அப்போது இந்த போராட்டம்ன்றது வந்து ஒரு மக்களுடைய போராட்டம் அப்படின்றதையே மறந்து இவங்க வந்து ஒரு தனிநபர் விமர்சனம் செய்வதற்காக, ஒரு தனிநபர் மீது உள்ள வன்மத்துக்காக சீமானை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் வந்து இங்கே வந்து மக்கள் போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து உணவு அப்படின்னு சொல்லியும் இது நம்முடைய மரபுவழி உணவுன்றதை நிரூபிக்கப்பட்டும் இருக்குது. இது இது வந்து ஒரு ஒரு எண்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக இது வந்து தமிழகத்தில் வந்து நம்ம ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உணவாக வந்து இருந்திருக்குது கல். அப்போ இந்த கல் விடுதலைக்காக நாம் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். பல வழக்குகள் வந்து இங்கே வந்து நம்ம மேலே வந்து பதியப்பட்டிருக்குது. அதெல்லாம் எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் வந்து இந்த போராட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கும்போது இதெல்லாம் தெரியாமல் இன்னைக்கு வந்து கல்லை பற்றிய ஒரு மிகப்பெரிய பொய்களை வந்து இவங்க வாரி தூவிட்டு இருக்காங்க. நாம் நாம் என்ன பண்ணணும்னா, இவங்க வந்து இவங்களை விமர்சிக்கவோ இல்லை வந்து இவர்கள் இவர்கள் இவர்களை கண்டிக்கவோ இதெல்லாம் நம்ம செய்ய போகிறதில்ல. நாம் என்ன பண்ணணும்னா, நம்முடைய உணவு இது உணவு தான் அப்படின்றத வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் பனையேறிகளெல்லாம் என்ன பண்ணுறீங்க, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வந்து கல் இறக்கிறத, கல் வந்து உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து குடிக்கிறத, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறத, உங்கள் வீட்டு பெண்கள் வந்து கல் குடிக்கிறத, இது எல்லாத்தையும் வந்து காணொலிகளாக்கி இதை வந்து வலைதளத்தில் சமூக ஊடகங்களில் இதை வந்து பகிருங்க. அடுத்ததாக வந்து உங்ககிட்ட வந்து கல் குடிக்க வருகின்ற அந்த வாடிக்கையாளர்கிட்ட சொல்லி அந்த வாடிக்கையாளர்களுக்கு கல்லினால் ஏற்பட்ட நன்மைகள் என்னென்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஒரு காணொலி எடுத்து அதை வந்து சமூக வலைதளங்களில் பகிருங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் இதை வந்து கல் வந்து எங்களுடைய உணவு, எங்களுடைய உரிமை அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து வந்து காணொலிகளாகவோ அல்லது வந்து பதிவுகளாகவோ படமாகவோ நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பகிர்ந்துட்டு இருக்கணும். அப்போ ஒரு பக்கம் நம்ம நம்முடைய உணவை வந்து இவங்க பொய் கூறி அதன் மேல் வந்து நன்மதிப்பை இழக்க செய்கிற விதமாக வதந்திகளை பரப்பிட்டு வந்தாலும் நாம் உண்மையை வந்து தொடர்ந்து வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், தேவையில் இருக்கிறோம். அதனால் எல்லோரும் வந்து இதை வந்து ஒரு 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 போராட்டமாக கருதி தொடர்ந்து எல்லோரும் வந்து கல் எமது உணவு, கல் எமது உரிமை என்ற அந்த ஹேஷ்டேக்கை வந்து முன்னிறுத்தி தொடர்ந்து வந்து நிறைய பகிர்ந்துட்டே இருங்க. நிறைய பகிர பகிர தான் இந்த உண்மை வந்து மக்களுக்கு போய் சேரும். மக்கள்கிட்ட போய் சேரும்போது தான் இது வந்து நம்முடைய கல் விடுதலை அடைவோம். பனையர்களுடைய வாழ்வாதார உரிமையான இந்த கல் விடுதலை நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் எல்லோரும் வந்து சேர்ந்து நாம் இந்த இந்த போராட்டத்தை கையில் எடுப்போம். தொடர்ந்து வந்து நம்ம சமூக வலைதளங்களில், ஏன்னா நமக்கு வந்து வேறு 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 வாய்ப்பே இல்லை. அதனால் நமக்கு நாமளே தான் வந்து நம்ம நம்முடைய செய்தியை வெளியே கொண்டு போகணும். அதனால் எல்லோரும் இதுக்கு வந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.